நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மூன்று ஆண்டு மூச்சு முட்டுது வேதனையை வெளிப்படுத்தின அண்ணாமலை என்ன ஆச்சா விரிவாக பார்க்கலாமா? இப்போதான் முதன்முறையாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நண்பர்கள் யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இந்த விவசாயத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடாதா? சரி வாங்க, ஆட்டத்தை ஆரம்பிப்போம். அண்ணாமலையுடைய தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். முதலாவதாக திமுக ஆட்சி பதவியேற்று மூன்று ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. அந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல்வேறுபட்ட திட்டங்களையும் சாதனைகளும் செய்திருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு பட்டியலிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ தொடர்பாக நாம் முதல்வருடைய வார்த்தைக்கு ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் அளித்திருந்தோம். அது தொடர்பாகத்தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி மூன்று ஆண்டு காலம் தாயா தமிழகத்தில் இருக்குது, ஆனால் மூச்சே முட்டி போச்சியா, மக்கள் மூச்சு விட முடியாத அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியால் அழுத்தம் கண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு விஷயமாக பட்டியலிட்டிருக்கின்றார். ஒவ்வொன்றா படிக்கட்டுமா? முதல்ல வேங்க வயல் குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலந்தது. ஆமாம், இது வரைக்கும் யார் கலந்தாங்க, எதுக்கு கலந்தாங்க, அதுவும் இல்லாமல் கலந்து இத்தனை நாள் ஆச்சு, நாம் ஏதாவது உரிய தீர்வை அந்த மக்களுக்கு தந்திருக்குமா? அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மணிப்பூருக்கு போனாரா நம்ம மோடி அவர்கள்? வெளிநாடுலாம் போறாருப்பா, ஆனால் மணிப்பூரில் பெண்கள் ஆடை இல்லாமல் அழைத்து சென்றிருக்கின்றார்கள், எவ்வளவோ கலவரம் நடக்கிறது. நம்ம பிரதமரை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர் இந்தியாவுடைய மாநிலம் இல்லையா, அங்கே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவிலேருந்து நிறைய பேரும் கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் வேங்க வயல் குடிநீரில் மலம் கலந்து விட்டது, இது வரைக்கும் நம்ம முதல்வர் அவர்கள் அங்கே போய் பார்க்கல. அதனால் இந்த மூன்று ஆண்டில் மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு பல பிரச்சனை இருக்குது. அதில் தலையாய பிரச்சனை, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுப்பானா பகைவனாகவே இருந்தாலும். ஆனால் அந்த தண்ணியில் மனித மலம் கலந்துருக்குது, அது என்னான்னு போய் பார்க்கலையாப்பா, இது வரைக்கும் யார் கலந்தாங்கன்னு சொல்லலையாப்பா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாருங்க. ரெண்டாவது, பால் விலையை நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை திருடுனதான். ஆமாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? அதுக்கு முன்னாடி கிரீன் கலரில் பால் வந்துச்சு, அதில் நாலரை சதவீதம் கொழுப்பு இருக்கும். ஆனால் இப்போதைக்கும் கிரீன் கலரில் அட்டை வச்சுக்கிறவங்களுக்கு பால் வருது, ஆனால் கொழுப்பு சத்து எவ்வளவு? அதில் மூணு சதவீதம் தான். அன்றைய காலகட்டத்தில் ப்ளூ கலரில் என்ன பால் இருந்ததோ அந்த பாலில் எவ்வளோ கொழுப்பு இருந்ததோ அதே மாதிரியான கொழுப்பை கிரீன் கலரில் கொடுத்து பழைய விலை நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் கொழுப்பு இருக்கின்ற போது என்ன விலையில் விற்றாங்களோ அதே விலை தான் மூணு சதவீதம் இருக்கக்கூடிய கொழுப்புள்ள பால்களுக்கும் இன்றைக்கும் காசு வாங்குறாங்களாம். எந்த அளவுக்கு பால் விலையை மறைமுகமாக ஏற்றிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கம்.
ஆமாம், டாஸ்மாக்கு மூளைக்கு மூளைக்கு திறந்துட்டு இன்றைக்கி சின்னவன்லேருந்து பெரியவன் வரைக்கும் போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அதுலேயும் கோடை காலத்தில் அங்கங்கே தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கோதுமை பீரை புழக்கத்தில் விட்ருக்காங்களாம். ரொம்ப ஜில்லுன்னு குடிங்கய்யா, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்போ இந்த திமுக அரசாங்கத்துக்கு மிக முக்கியமான ஒன்று கோதுமை பீர் தான், குடிநீர்லாம் பிரச்சனை கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னார். அதை தான் இங்கே நம்ம அண்ணாமலை குறிப்பிட்டு காட்டுறாரு. தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டமாக இருந்தாலும் சரி, பழக்கமாக இருந்தாலும் இந்தியாவிலே உச்சம் தொட்டிருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறாருங்க. அதற்கு பிறகு நம்ம கோவையில் வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் வெடித்த சிலிண்டர் வெடி விபத்து, அதை திமுக அரசாங்கமானது ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்க பார்த்த அவலம் அப்படின்னு சொல்றார். அது மனித வெடிகுண்டு தாக்குதல் அப்படின்னு சொல்லவே இல்லையா, சிலிண்டர் வெடி விபத்து மட்டும் சொல்றாங்களாம். அந்த வெடிகுண்டு சதியை மூடி மறைக்க பார்க்கதான். அதற்கு பிறகு பிஜிஆர் ஊழல், இதை தான் அண்ணாமலை அவர்கள் முதல் முறையாக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற பிறகு வெளியே கொண்டு வந்த மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய ஊழலாக இருந்தது. செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரத்துறையுடைய அமைச்சராக ஆன பிறகு ஏற்கனவே பிஜிஆர் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மின்துறைக்கு நாங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய மின் கட்டமைப்பை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒப்பந்தம் எடுத்து வேலையை பார்த்தாங்களாம். ஆனால் எந்த அளவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க ஏற்படுத்தின கட்டமைப்பு மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியல. அதனால் மின் திட்டம் கட்டமைப்பில் தோல்வி அடைஞ்சு போன ஊழல் செய்த பிஜிஆர் நிறுவனத்துக்கு மீண்டும் எதற்காக நீங்கள் நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை தந்தீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்தில் கேள்வி கேட்டார். கடைசியில் பிஜிஆர் நிறுவனமானது அவங்க தந்த மின் திட்டத்தை செயல்படுத்த முடியலை. இரண்டாவது முறை கொடுத்த பிறகும் உடனடியாக மின்சார வாரியமானது அவங்களுக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை இப்போ ரத்து பண்ணிடுச்சு. அதை தான் சொல்கிறாரு பிஜிஆர் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு மின்சாரத்துறையில். அதற்கு பிறகு பொங்கல் பரிசு தொகுப்பு இருபத்தி நான்கு பொருட்கள் தரோம் பையுடன் சொல்லிவிட்டு எவ்வளவு கெட்டுப்போன பொருட்கள், அதோட காலாவதியான பொருட்கள், ஒழுகின வெள்ளம், பச்சரிசி எல்லாவற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் நெளிந்த விஷயங்கள்லாம் ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாச்சு. அதெல்லாம் இந்த மூன்றாண்டு ஆட்சியில் தானே நடந்தது. அத்தியாவசிய பொருள், அதுவும் உணவுப் பொருள் இவ்வளோ கீழ்த்தரமாக யாராவது கொடுப்பாங்களா, இதுலேயும் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதோடு போச்சுன்னா நம்முடைய தாம்பரம் எம்எல்ஏவோ குரோம்பேட்டை எம்எல்ஏவோ அவங்க வீட்டில் ஒரு தலித் சிறுமி வந்து வேலை செய்கின்ற போது அந்த சிறுமியை வந்து அவங்க பையனும் அவங்க மருமகளும் கொடுமைப்படுத்தின விஷயம் அதை குறிப்பிட்டு இருக்கின்றார். தலித் சிறுமியை வன்கொடுமை செய்த திமுக எம்எல்ஏ குடும்பம் அப்படின்றத பதிவு செய்திருக்கின்றாருங்க. அதற்கு பிறகு சென்னை மழை வெள்ளம்.
அதை பற்றி விளக்கணுமா உங்களுக்கு? விளக்கவே தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்களாம் அதை நேரடியாக உணர்வுபூர்வமாக அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா நாலாயிரம் கோடி செலவழிச்சிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு சதவீத பணிகள் முடிஞ்சு போச்சு, தொண்ணூற்றி மூன்று சதவீத பணிகள் முடிஞ்சு போச்சு, தொண்ணூற்றி ஆறு சதவீத பணிகள் முடிஞ்சு போச்சு. இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தா கூட தண்ணி தேங்காது அப்படின்னு சொன்னவங்க கடைசியில் அந்த நாலாயிரம் கோடி ரூபாயெல்லாம் செலவு செய்யலை, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி தான் செலவு பண்ணியிருக்கோம். மீண்டும் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி இருக்கிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் நிதியானது ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி இருக்குது. அதெல்லாம் வந்து கட்டமைக்க வேண்டியதாக இருக்குது. மொத்தமாக நாலாயிரம் கோடி செலவழிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் கோபத்துக்கு பயந்து பிறகு ஒவ்வொரு அமைச்சராக இல்லை துறை சார்ந்த செயலாளர்கள் விளக்கம் அளித்ததை பார்த்தோம். இதெல்லாம் இந்த மூன்றாண்டு ஆட்சியில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு உள்கட்டமைப்புக்காக நாலாயிரம் கோடி அபேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றாரு. தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதுலேயும் கிட்டத்தட்ட இந்த பன்னிரெண்டு நாளில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கொலைகள் நடந்திருக்குதான். அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, திமுக ஆட்சியில் தான் லாக்அப் மரணங்கள் அதிகரித்திருக்குதான். பென்னிக்ஸ் ஜெயராஜ் லாக்அப் மரணம் அதிமுக ஆட்சியில் எவ்வளோ பெருசாக பேசப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு மாதத்துக்கு முன்பாக சொன்னார், என்னங்க ஒரே மாதத்தில் கிட்டத்தட்ட ஐந்து லாக்அப் மரணங்கள் நடந்திருக்குது, இதை பற்றி இன்னைக்கு இருக்கின்ற விடிய அரசாங்கமானது பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் ஐந்து ஆறு லாக்அப் மரணங்கள் என்றால் இந்த ஆட்சியில் எந்த அளவுக்கு லாக்அப் மரணங்கள் அதிகரித்திருக்குன்னு பாருங்க. இந்த லாக்அப் மரணங்களை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கின்ற கைதினுடைய உடல்நிலை காரணமாக மரணம் அடைகின்றார்களா, இல்லை உள்ளே வச்சு இவனை முடிச்சிடலாயா, இவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்றத்தின் மூலமாக சட்டத்தின்படி தண்டனை வாங்கி தரணுமா, இவன் கொடூர குற்றக்காரன் முடிச்சிடலாம்னு சொல்லிவிட்டு காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சதா என்னன்னு தெரியல. அதிகமான லாக்அப் மரணங்கள் திமுக ஆட்சியில் தான் நடக்குதான், அது அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காருங்க. அதற்கு பிறகு பெண் காவல்துறை அதிகாரியை பாலியல் வன்கொடுமை செய்த திமுகவினர், இது சொல்ல தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய கனிமொழி அக்கா அவர்களும் சரி, அதே மாதிரி தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் நம்ம சென்னையில் பொதுக்கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கின்ற போது அந்த கூட்டத்துக்கு காவல்துறை சார்பாக பெண் காவலரை நியமித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற போது திமுகவினர் இரண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்த விஷயம் அதை இங்கே குறிப்பிடுறார். கண்டிப்பாக இந்த விஷயமானது விஸ்வரூபம் எடுத்திருக்குது. நம்ம சவுக்கு சங்கர் விஷயத்தில் அடிக்கடி சுட்டி காட்டப்படுகின்ற விஷயமே இதுதான். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இருக்கின்ற பெண்களை பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் ஆளுங்க காவல்துறை பெண்களை எந்த அளவுக்கு நடத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுக ஆட்சி வந்த பிறகு எத்தனை கொடுமைகள், தலித் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார் மக்களால், பதவியேற்க முடிகிறதா?
இல்லை எத்தனை கோயிலுக்குள்ளே தலித் மக்கள் போக முடியுது? கடைசியில் ரெண்டு பேரையும் பஞ்சாயத்து பண்ணி திருவிழா நடத்தணும், இல்லையா தலித் மக்களை கோயிலுக்கு அழைச்சிட்டு போகணும். ஆனால் திமுக அரசாங்கம் வந்த பிறகு தலித் மக்கள் கோயிலுக்குள்ளேயும் போக முடியல, தலித்துகளுக்கு எதிராக வன்முறைகள் அதிகரிக்கிறது, கோயிலும் பூட்டிடுறாங்க. அதனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இந்த அளவுக்கு தலித்துகளுக்கு எதிராக வன்முறை நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த கொடுமைக்கெல்லாம் யார் காரணம்? காவல்துறைன்னு சொல்லிவிடுவாங்க. காவல்துறை யார் கையில் இருக்குது? அப்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை, தலித் மக்களுக்கு அதிகாரம் வழங்கலை, தலித் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்தலை. அப்போ காவல்துறை தப்பு பண்ணுது. காவல்துறை தப்பு பண்ணுதுன்னா அந்த துறையை கையில் வச்சிருக்கிறவர் அந்த துறையை சரியாக வந்து நிர்வகிக்கலை அப்படின்னு தானே அர்த்தம். அப்போது காவல்துறை மீது வைக்கின்ற குற்றச்சாட்டை நம்ம முதல்வர் மீது வச்சிருக்கலாமே. ஆனால் இங்கே கூட்டணி எல்லாமே தடுக்குது. அதனால தான் தோழமை சுட்டுதல் அப்படின்ற ஒரு வார்த்தையோடு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் நிறுத்திக்குவார். தலித் மக்களுக்கு எதிராக திமுக ஆட்சியில் நடக்கின்ற கொடுமைகளை பற்றி வெளியே பேச மாட்டார். ஆனால் உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்லை பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலோ நடந்து போய்விட்டது என்றால் எல்லாரும் மெழுகுவத்தி ஏந்தி கொண்டு ஊர்வலமாக செல்வாங்கப்பா. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் திமுக ஆட்சிக்கு எதிராக எதுவும் செஞ்சிடக்கூடாது. அதுலேயும் ஊடகத்தினர் காக்கின்ற மௌனம் என்பது ரொம்ப ரொம்பவே அதிசயத்தக்கதாக இருக்குதுங்க. ஏன்னா எத்தனையோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது, எத்தனையோ மாநிலத்தில் அவங்க கூட ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் மௌனம் சாதிப்பது சத்தியமாக எதை காப்பாற்றுவதற்காக தெரில. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாமா? வீட்டு வரி, சொத்து வரி இதெல்லாம் உயர்த்தினது. இதை நேரடியாக அனுபவிக்கின்ற மக்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இதை பெருசாக உணர்ந்து கொள்ளவே இல்லைங்க. நாம் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம், மின் கட்டணம் எந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் எடுத்தால் நூறு யூனிட்டுக்கு மேலே தான் வரும். அதனால் பெரும்பான்மை குடும்பமானது மின் கட்டணம் என்றைக்கும் செலுத்திக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் திமுக தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லிச்சு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுப்போம் அப்படின்னு. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுத்தாங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக மேக்சிமம் எல்லா வீடுகளிலும் நூறு யூனிட்டுக்கு கீழே தான் ஓடும். ரெண்டு மாதமாக சேர்த்து எடுப்பதனால தான் நமக்கு இரநூறு யூனிட்டுக்கு மேலே வருது. அதனால் கட்டணமானது நமக்கு டபுள் ஆகிறது. ஏற்கனவே நூற்றி ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக சொத்து வரியெல்லாம் ஏற்றிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றியெல்லாம் இங்கே இருக்கின்ற மக்கள் கவலையே படலை. இப்படி சொத்து வரி காரணமாக, மின் கட்டண உயர்வு காரணமாக இந்த மூன்றாண்டு ஆட்சியில் மக்கள் மூச்சே விட முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் ஏழைகள் கையில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற போது அண்ணாமலை சொல்கிறாரு, பதிமூணு லட்சம் கோடிக்கு மேலான சொத்துக்களை திமுகவினர் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த நம்பரை என்னால் சரியாக படிக்க முடியலைங்க. இருங்க நான் எழுத்து கூட்டுறேன். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி, லட்சம் கோடி, பதிமூணு லட்சம் கோடி அளவுக்கு திமுகவினர் இடத்துல சொத்து இருக்கிறதான்.
நம்ம அண்ணாமலை அவர்கள் பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன்றுன்னு சொல்லிவிட்டு சென்ற ஆண்டு வருஷப்பிறப்புக்கு வெளியிட்டார். அதில் இவ்வளவு திமுக காரங்க சொத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தினார் இல்லையா? இந்த மூணு வருஷத்தில் இவ்வளோ சொத்தையும் எப்படியா காப்பாற்றுறாங்க, அவங்ககிட்ட இருந்து பறிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறாரு என்னன்னு தெரியல, இவ்வளோ சொத்துக்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை திமுக நிர்வாகி அழகாக விற்று பணம் பார்த்துக்கிறாயா அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறார் ஜாஃபர் சாதிக். இன்னைக்கு திமுகவுடைய நிர்வாகியா இல்லை, ஆனால் அவன் மாற்றத்துக்கு முன்பாக எவ்வளோ விற்றுருப்பான், எத்தனை ஆண்டு காலமாக விற்றுருக்கிறான், காவல்துறை என்ன பண்ணுச்சு, உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி குற்றவாளி எப்படி திமுகக்குள்ளே வந்தான், இந்த கேள்வியில் அண்ணாமலை கேட்குறாருங்க. கடைசியில் நம்ம வீடியோவிலே பேசியிருந்தோம், தமிழகத்தில் எந்த ஆட்சியும் செய்யாத விஷயம் திமுக ஆட்சி செஞ்சிருக்குதுன்னு. என்ன, விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது. இந்த மூணு வருஷத்தில் திமுக செய்த சாதனை விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் அடைத்தது அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. அதுக்கப்புறம் மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, ஓகே, ஆனால் தொழிற்சாலைகளுக்கு ஃபீ கவர் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டணத்தை போட்டுக்குது தமிழக அரசாங்கம். ஃபீ கவர் என்றாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காலை பத்துலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் மின்சாரம் அதிக பயன்பாடு இருக்கும். அந்த நேரத்தில் கூடுதலான கட்டணங்கள் வந்து பார்த்திங்கன்னா வசூலிக்கப்படுது. ஏன் அதெல்லாம் இருந்தால் தொழிற்சாலைகள் மூச்சு விடுமா, மூச்சு முட்டாதா அப்படின்னு சுட்டி காட்டுறாருங்க. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைவேற்றாதது தான் தொண்ணூறு சதவீதம், நிறைவேற்றினது தான் பத்து சதவீதம். இப்படிலாம் பொய் சொன்னால் எப்படியா மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவங்களுக்கெல்லாம் மூச்சு வாங்கிறதுக்கு விடுங்கய்யா, தொடர்ச்சியாக பொய்யை சொல்லி அழுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட திமுக குடும்பத்து உறுப்பினர்கள் ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்கோ அப்படின்ற குற்றச்சாட்டு திமுக ஆட்சியில் முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறாரு. ஊரில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பணம் இல்லையா, ஆனால் ஒரு குடும்பம் மட்டும் எப்படியா முப்பதாயிரம் கோடி அடிச்சிச்சு? இதெல்லாம் எப்போ நடந்தது? எல்லாம் இந்த மூன்று ஆண்டு ஆட்சியில் தான்யா. இதைய பற்றியெல்லாம் பேசலாம்னு பார்த்தா மூச்சு முட்டுதியா, இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் எப்படியா போகிறது? மூணு ஆண்டில் இவ்வளோன்னா இன்னும் ரெண்டு ஆண்டில் எவ்வளோ இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மூன்று ஆண்டு காலத்தில் சாதனையை சொல்லணும்னா இந்த மூணு வருஷம் பத்தாது, இன்னும் பல ஆண்டுகள் ஆகும் என்று முதல்வர் சொல்லுகின்ற போது, சாமி இந்த மூன்று ஆண்டுலேயே மூச்சு முட்டுது, உனக்கு இன்னும் ரெண்டு ஆண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமே. திமுக இவ்வளோ தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது திருத்திக் கொள்கிறதா, இல்லை இதெல்லாம் பொய் குற்றச்சாட்டு, அரசியல்வாதி தானே வச்சான், இல்லை ஆதாரத்துடன் என்ன வச்சிருக்கானா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்து போக போகிறாங்களா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.